வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல பொம்மைக்கார தெருவுல அஸ்தகிரி தெருன்னு சொல்லுவாங்க. காஞ்சி வரதர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல திரு ராஜேஷ் அவர்களை முன்னாடியே தெரியும், இருந்தாலும் நம்ம வீடியோல அவரை அறிமுகப்படுத்துறேன். புதுசு புதுசா பொம்மைகளை இன்னோவேட்டிவா தயார் பண்றதுல அவருக்குன்னு தனி அடையாளம் முத்திரை இருக்கு. திருச்செந்தூர்ல இந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமான் பச்சை சாத்தி அழகான காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. இந்த பொம்மைய புதுசா கொண்டு வந்திருக்காங்க இந்த வருஷத்துல. அடுத்து நீங்க பாக்குறது காரமடை பெருமாள். இவர் எங்க இருக்காருன்னா கோயம்புத்தூர் பகுதியில இருக்காரு. அடுத்து நீங்க பாக்குறது பூவராக பெருமாள். ஒவ்வொரு வருஷமும் திரு ராஜேஷ் அவர்கள் கடுமையான உழைப்பின் காரணமா தன்னுடைய மூளையை கசக்கி பிழிஞ்சு புதுசு புதுசா பொம்மைகள் கொண்டு வரணும்னு முயற்சி எடுப்பாரு. அவருடைய தயாரிப்புல தில்லை காளியை தான் நீங்க இப்ப சூப்பரா பந்தாவா இருக்கக்கூடிய தில்லை காளியுடைய தரிசனம் பாக்குறீங்க. இங்க பாக்குறது காமேஸ்வரர் காமேஸ்வரி அப்படின்னு சிவபெருமான் அம்பாளோடு இருக்கக்கூடிய சொரூபம். இப்போ நம்ம பாக்குறது சப்த சாரங்கி அம்பாள். இவங்க எப்படி இருக்காங்கன்னா, இந்த இடம் வந்து ஒரு சல்லடை, அப்புறம் நெத்தியில பிறை வரும். அம்பாளுடைய நெத்தியில கிரீடத்துல சிவபெருமான் வருவாரு. நிலாவுடைய வெளிச்சம் முகத்துல தெரியிற மாதிரியான சல்லடையில அவங்க கணவரை பாக்குற மாதிரி அந்த பிரதிபிம்பம் வெளியில தெரியிற மாதிரியான ஒரு காட்சி தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. என்னுடைய அன்னை மீனாட்சி எப்படி வந்து சிவலிங்கம் முன்னாடி அழகா நிற்கக்கூடிய திருக்காட்சி. இன்னும் வந்து நகைகள்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ண போறாங்க. ஸோ இந்த ஏழு விதமான பொம்மைகளும் புது பொம்மைகளா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவராத்திரியில கோலாகலமா எல்லா குடும்பங்களையும் இடம்பெறணுங்கிறதுனாலதான் இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். திரு ராஜேஷ் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தொடர்ச்சியா என்னென்ன அப்டேட்ஸ் வருதுங்கிறத கண்டினியூஸா நீங்க பார்க்கலாம். இவங்களுடைய யூடியூப் சேனலையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.